கிராமப்புறங்களில் ஒரு சொலவடை சொல்லுவாங்க, குளம் வெட்டுறதுக்கு முன்னாடியே தவக்கா கூத்து பிடிச்ச கதையால் இருக்குன்னு. அதாவது ஒரு இடத்துல தண்ணியே இல்லையாம், அதனால் குளம் வெட்ட போகிறதா சொன்னாங்களாம். இதை கேட்டுக்கிட்டு இருந்த ரெண்டு தவளைங்க, ஐயா குளம் வெட்டிடுவாங்க, நான் தான் போவேன்னு ஒன்றுக்கு ஒன்று போட்டி போட்டுக்கிட்டே இருந்துச்சான். நான் கடைசி வரைக்கும் குளத்தை வெட்டலை. அதே நேரம் அந்த தவளைங்களோட சத்தத்தை கேட்டுட்டு அந்த பக்கமாக வந்த பாம்பு தவளைங்க ரெண்டையும் முழுங்கிடுச்சான். இன்றைக்கி தமிழக அரசியலையும் 2026 தேர்தலில் மனசில் வச்சுக்கிட்டு நான் தான் ஜெயிப்பேன், நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் இடையில கூட்டணி ஆட்சியா தனிச்சு ஆட்சியான்னு பெரிய பஞ்சாயத்தை கிளம்பிடுச்சு. டெல்லியிலிருந்து வந்த அமித்ஷா 2026 தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு கூட்டணிக்கு எடப்பாடி பழனிசாமி தான் தலைவர்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
உங்கள் அனைவருக்கும் ஒரு மிக முக்கியமான ஒரு நல்ல தகவலை அறிவிக்கவும் இந்த விழாவை நாங்கள் கூட்டியிருக்கிறோம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர்களும் அஇஅதிமுகவின் தலைவர்களும் ஒன்றாக இணைந்து இந்த கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள். அடுத்து வரப்போகிற ஒரு தேர்தலை என்டிஏ கூட்டணியின் இதர கட்சிகளுடன் இணைந்து நாங்கள் சந்திக்க இருக்கிறோம். இந்த தகவலை உங்கள் அனைவருக்கும் இன்று அறிவிப்பதற்கான கூட்டம் இது.
அமித்ஷா சொல்லிட்டு போன கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு தான் ரெண்டு கட்சிகளுக்கும் கூத்துப்படி நடந்துக்கிட்டு இருக்கு. சட்டப்பேரவை வளாகத்தில் செய்தியாளர்கள் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சப்போ கூட்டணி ஆட்சி அமைன்னு செய்தியாளர் கேட்டதும் மனுஷன் பொங்கி எழுந்துட்டாரு. அமித்ஷா அப்படிலாம் சொல்லவே இல்லை, கூட்டணி ஆட்சியெல்லாம் கிடையாதுன்னு சாமி மேலே சத்தியம் செய்யாத குறைய சொல்லிட்டாரு.
கூட்டணி அரசுன்னு சொல்லவே இல்லை. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஏதோ வித்தையெல்லாம் காட்டுறீங்க. தயவு செய்து இந்த வித்தையெல்லாம் விட்டுருங்க. அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி ஆட்சி அமைக்கும். புரிஞ்சுங்க. ஏங்க திருப்பி திருப்பி ஏன் அதுக்குள்ள வர? ஏதாவது விறுவிறுப்பான செய்தி உங்களுக்கு வேணும், எங்கிட்ட இருந்து புடுங்க வேணும். ஆக அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. திருப்பியும் சொன்னார், டெல்லிக்கு மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு என்னுடைய பெயரை சொல்லி சொன்னார். இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்க வேண்டியதானே. இதுல இருந்து ஏதோ அதுல கண்டுபிடிச்சு விஞ்ஞான மூளையெல்லாம் பயன்படுத்தி கண்டுபிடிக்கிற வேலையில விட்டுருங்க, அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்.
அதே நேரத்தில் சென்னையில் பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் நயினார் நாகேந்திரன் மாநில தலைவராக பொறுப்பேற்றுட்டு செய்தியாளர்கள் சந்திச்சப்பவும் இதே கூட்டணி ஆட்சி கேள்வி எழுந்துச்சு. நயினாரோ தென்றலாவே பதில் சொன்னார். கூட்டணி பற்றி அறிவித்த அமித்ஷாவே, அதாவது மேலிட தலைவர்களே கூட்டணி ஆட்சியா இல்லையான்னு சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டாரு.
அன்னைக்கு எங்களுடைய மாண்பு உள்துறை அமைச்சர்கள் மதிப்புக்குரிய அதிமுக பொதுச் செயலாளர் அண்ணன் இபிஎஸ் அவர்கள் அதை பற்றி பேசி முடிவெடுத்துக் கொள்வார்கள். இல்லை, அதாவது கூட்டணி பற்றி பேசியது எங்களுடைய அகில இந்திய தலைமை. இது குறித்து எங்களுடைய அகில இந்திய தலைமை கண்டிப்பாக பேசுவார்.
இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது. அன்னைக்கு எங்களுடைய உள்துறை அமைச்சர் அவங்க என்ன பேசினாங்களோ அவங்க தான் கூட்டணி பற்றி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. அதே இது அவங்களே பேசி முடிச்சு விடுவாங்க.
இல்ல, பாரதிய ஜனதா இடம்பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு இருக்கிறதா?
இல்லை, அது பற்றி நான் கருத்து சொல்ல முடியாது.
அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சியாங்கிறது தான் இப்போத தமிழக அரசியல் காலத்தில் ட்ரெண்டான கேள்வியாயிட்டு இருக்கிற நிலையில், எப்பா முதல்ல தேர்தலில் ஜெயிங்க, அப்புறமா மற்றதை பார்க்கலான்னு ஒரு தரப்பும். அது என்னப்பா கூட்டணியையே அமித்ஷா தான் அறிவித்தார். அப்போ இடிச்ச புலி மாதிரி எடப்பாடியார் சிரிச்சுக்கிட்டே இருந்தாரே தவிர சபை நாகரிகத்துக்கு கூட அவரை பேச விடலை. ஒருவேளை இந்த கூட்டணி ஜெயிச்சிடுச்சுன்னா அப்போ மட்டும் அமித்ஷா சொல்கிறத எடப்பாடி கேட்காம விட்டுருவாரா என்ன? என்ன இருந்தாலும் 2029 வரைக்கும் மத்தியில் பாஜக ஆட்சி தானப்பான்னு இன்னொரு தரப்பு பேசிக்கிட்டு இருக்கு. அதெல்லாம் சரி, கூட்டணின்னு மட்டும்தானே அறிவிச்சிருக்காங்க. இன்னும் எந்தெந்த கட்சியெல்லாம் வரும், யாருக்கு எவ்வளவு தொகுதின்னு பார்க்க வேண்டியது நிறைய இருக்க. அப்போவே முடிவு தெரிஞ்சிடும் கூட்டணியோட முடிவு எடுக்கிறது அமித்ஷாவா எடப்பாடியாரான்னு. பார்ப்போம் நாமளும்.